அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபைனல் பேப்பரில் என்ன வரலாம் என்று எஸ்ஏ கேள்வியில் என்ன வரலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எம்சிக்யூ கேள்வி என்ன வரும், அதாவது எம்சிக்யூ அனலைஸ் நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக எங்களோட குரூப்பில் போட்டு கொண்டு வந்திருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எஸ்ஏ கேள்வி நான் இதில் வீடியோவாக செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி எங்களோட எஸ்ஏ ப்ரொஜெக்டில் நான் என்னென்ன வரலாம்ன்றது உங்களுக்கு செய்து காட்டிட்டேன். சிக்ஸ் மந்த் ப்ரொஜெக்டோ த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்டோ அதில் எம்சிக்கு என்ன வரலாம் எஸ்ஏ வரலாம்ன்ட்டும் ஆல்ரெடி செய்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு ஃபைனலாக எங்களோட M C Q project mega seminar, M C Q mega seminar அடுத்த மாதம் நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகும். நாலாம் தேதி டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதில் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமுக்கு என்ன வருமோ அதில் அவ்வளவு ஹெட்டிங்கும் இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது கேள்வி அந்த ஹெட்டிங்ல இருந்து வரும். நீங்கள் சிம்பிளாக அந்த தியரியை வச்சு ஆன்சர் பண்ணி கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த செமினாரை கொண்டு போய் நான் சேர்த்து விடுவேன். ரைட், இதில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, ஸ்ட்ரக்சர் கேள்வி முடிச்சிட்டோம். இப்போ எஸ்ஏ கேள்விக்கு வாரோம். எஸ்ஏ கேள்விக்கு வாரோம். அஞ்சாவது எஸ்ஏ. அப்போ அஞ்சாவது எஸ்ஏ எங்களுக்கு வளமையா என்ன வரப்போகுதுண்டா, ரசாயன சமநிலையும் எனர்ஜெட்டிக்ஸும். அஞ்சாவது எஸ்ஏ ரசாயன சமநிலையும் எனர்ஜெட்டிக்ஸும். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேபிகேசி அங்கால எனர்ஜெட்டிக்ஸ். வெப்ப கூட்டல் விதியிலையும் செய்யலாம், சக்கரத்திலையும் செய்யலாம். ஆனால் அது சக்கரத்தில் செய்கிற லேசு. இருபத்தி நாலு கேபிகேசி ஒன்று, முதலாவது கேபியை கண்டுபிடிக்கணும், அடுத்தது ஈக்குவேஷன்ல இருந்து கேசிக்கு போகணும். அதோட கரைதிறன் பெருக்கமும் இருக்கும். எனர்ஜெட்டிக்ஸ் கியூ சமன் எம்எஸ் டெல்டா டியில் வந்துருந்துச்சு. இருபத்தி ரெண்டுலையும் கேபிகேசி அது வெப்ப கூட்டல் விதியை வச்சு கண்டுபிடிக்க வந்திருந்துச்சு. எனர்ஜெட்டிக்ஸும் வெப்ப கூட்டல் விதி கேஎஸ்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த கேள்வி மாதிரி. அதாவது ரெண்டாவது வீழ்படிவாகிற உப்பு, ரெண்டாவது ஒரு உப்பு வீழ்படிவாக தொடங்குக்குள்ள முதல்ல வீழ்படிவாகி அன்னைன்ற செறிவு கரைசலுக்குள்ள என்ன இருக்கும் ரெண்டாவது அந்த கேஎஸ்பி கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்துட்டீங்கன்னா கேசஸும் எனர்ஜெட்டிக்ஸும் போட்டிருந்தாங்க. இதுல நான் இங்க என்னத்தை முதலாவது பார்ப்போம்டா, எனர்ஜெட்டிக்ஸ் கேள்வியை பார்ப்போம். ஏன்னா பெரும்பாலான நாட்கள் நீங்க அஞ்சாவது எஸ்ஏ தான் செலக்ட் பண்ண போறீங்க. ஆறாவதோட கம்பேர் பண்ணக்குள்ள பெரும்பாலான நாட்களுக்கு அஞ்சாவது எஸ்ஏ ஈஸியா இருக்கும். ஏன்னா நீங்க அதை கனநாளா ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வர கேள்வி. என்ன இப்ப இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் சக்கரத்துல வந்துச்சு. அதே மாதிரி விளைவு மைனஸ் தாக்கி கூடுதலா போட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது எனர்ஜெட்டிக்ஸ். அதுக்கு பின்னால வெப்ப கூட்டல் விதி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கியூ செவன் எம்எஸ் டெல்டா டி. அதே பிறகு கூட்டல் இல்லாட்டி சக்கரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எங்களுக்கு விளைவு மைனஸ் தாக்கியில வாரத்துக்கு தான் வாய்ப்பு அதிகம். சரியா? விளைவு மைனஸ் தாக்கியில வாரத்துக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ சரியான லேசாரிக்கும் தொற்றணும் செஞ்சிடணும். பெரிய தியரி எல்லாம் தேவையில்லை, பெரிய தியரி எல்லாம் தேவையில்லை. டேட்டா உங்களுக்கு தோன்றல் வெப்ப உள்ளுரைண்டா விளைவு மைனஸ் தாக்கி, டேட்டா தகன வெப்ப உள்ளுரைண்டா தாக்கி மைனஸ் விளைவு, டேட்டா பிணைப்பு சக்தி என்றா உங்களுக்கு உடையிற பிணைப்பு மைனஸ் உருவாகிற பிணைப்பு. அதுலேயும் பிணைப்பு சக்தி வாரத்துக்கான சான்ஸ் மிக பிரகாசமா இருக்குது. பிணைப்பு சக்தியை டேட்டாவை தந்து போட்டு கண்டுபிடிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேள்வி மாதிரி, இல்லாட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேள்வி மாதிரி. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதுல ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கஷ்டப்பட்டு போயிட மாட்டீங்க. ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா லேசா போய் எழுதுவீங்க. நான் உங்களுக்கு பழகி விட்டுருக்கிறேன் கல்குலேஷன் எப்படி செய்யறது ஃப்ரீ கிளாஸ்ல போட்டு. அதே மாதிரி அயன் சமநிலை கேள்வி அப்படி ஒவ்வொரு ஒரு டைமுக்கும் ஒவ்வொன்று ஒன்று செய்து கொண்டு வந்திருப்பேன். உங்களுக்கு நாளைக்கு சமபௌதிய கேள்வி, புதுசா வார கேள்வி எப்படி வரலாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த மாதிரி இருபத்தஞ்சுல வந்தா நீங்க எப்படி செய்ய போறீங்க என்றதையும் பழகி விடுவேன். ஸோ அதையும் கட்டாயம் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அப்படியோ இதுக்கு வருவோம், ஏ பாட்டுக்கு கேசி கேபி, அதான் நோமலா கேள்வி இருக்குது. விளைவுட செறிவு கீழே தாக்கியிட செறிவு, இல்லாட்டி விளைவுட பகுதிய முகம் கீழே தாக்கிற பகுதிய முகம். ஈக்குவேஷன் எழுதுறது, கேபியை கண்டுபிடிக்கிறது, கேபியில இருந்து கேசியை கண்டுபிடிக்கிறது, லீச்சட்டல் ஏறுற சமன் தத்துவத்தை பாவிச்சு முன்னால போகுமா பின்னால போகுமா, இது மட்டும்தான் வருமா. நீங்க வேற எந்த ரொக்கெட் சயின்ஸுமே படிக்க தேவையில்லை, எந்த ரொக்கெட் சயின்ஸுமே படிக்க தேவையில்லை. ஈவன் உனக்கு ஒரு தியரி கூட இல்லாட்டிடா நான் வேணுமெண்டா இதுல ஒரு ஃப்ரீ கிளாஸ் ஒன்று போட்டு செய்யறேன். உனக்கு ஒரு தியரி கூட தெரிய தேவையில்லை. ஆனா உன்னை அதுல இருக்கிற எழுபத்தஞ்சுல ஐம்பத்தஞ்சு மார்க்ஸ் தாண்டி எடுக்க நான் வைப்பேன். எழுபத்தஞ்சுல ஐம்பத்தஞ்சு மார்க்ஸ் தாண்டி நீங்க எடுக்கலாம். வெரி பேசிக்கான ஐடியாக்களை வச்சுக்கொண்டு, வெரி பேசிக்கான ஐடியாக்களை வச்சுக்கொண்டு கேபிக்கான ஈக்குவேஷனை போடுறது, கோவையை பிரதிடுறது, கேபியை கண்டுபிடிக்கிறது. மார்க்ஸ் வந்துட்டு கியூ செவன் அங்கால கேபி சமன் K C into R T power delta N போடுறது, அதுக்கு மார்க்ஸ். அந்த டெல்டா என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு மார்க்ஸ். இப்படியே தொடர்ச்சியா மார்க்ஸ் தந்து கொண்டே இருப்பாங்க. சமநிலை முற்பக்கமா பிற்பக்கமா போகுமென்று சொல்றதுக்கு மார்க்ஸ். அழகா மார்க்ஸ் எடுத்து கொண்டிருக்கலாம். கொஞ்சம் ஸ்கீமை பார்த்து கேள்வியை செஞ்சு பழகுங்க, சிம்பிளா நீங்க எடுத்து போட்டுருவீங்க. அப்ப இவ்வளவுதான் அஞ்சாவது விஷயம், கூட பயப்பட தேவையில்லை. அஞ்சாவது மேலாவதும் நீங்க கட்டாயம் செய்யலாம். அஞ்சாவது மேலாவதும், ஆறாவது செய்ய விருப்பம் இல்லாட்டி பட் ஏழாவது கம்பல்சரி. இன்னோகானிக்கும் எலக்ட்ரோ நல்ல அழகான கேள்வி வரும், நல்ல அழகான கேள்வி வரும். அழகாத நீங்க செய்துக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த வீடியோ இப்போ நான் போட்டேன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு சமபௌதியம் புது கேள்வி எப்படி வருதுன்னு செய்து விடுவோம். அதுக்கு பிறகு டைம் இருக்கக்குள்ள அஞ்சாவது எஸ்ஏயில் என்னென்ன வரலாம்னு உங்களுக்கு சிம்பிளா செஞ்சு விட்டுருவோம். அதுக்கு பிறகு ஏழாவது எஸ்ஏ பழக்கி விடுவேன். ஓகானிக் ஆல்ரெடி செஞ்சு விட்டுருக்கிறேன். இன்னோகானிக்கும் நான் நிறைய பழக்கி விட்டுருக்கிறேன். ஸோ அதெல்லாமே நீங்க பழகிட்டீங்கன்னா சிம்பிளா சி எடுத்து போட்டுடலாம். சி எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. என்னென்ன வருமென்று தெரிஞ்சிட்டு ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு விட எழுத தெரிஞ்சுட்டா சி வந்துட்டு அதை ஏஆ மாத்துறது தொண்ணூறா மாத்துறது உங்களோட கையில இருக்குது. எங்கட டார்கெட் தொண்ணூறா மாத்துறது. தொண்ணூறா மட்டும் மாத்திட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்க கட்டாயம் என்னது டாக்டர் இல்லாட்டி இன்ஜினியர்ன்ற கனவை மிக இலகுவா அடைஞ்சிக்கலாம். ஆனா போக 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 பிள்ளைகள் நல்லா செஞ்சு கொண்டே இருக்கீங்கள். ஸோ அந்த பிள்ளைகளை தாண்டி நீங்க நிறைய செய்து நிறைய மார்க்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கனவு மிக இலகுவா வந்து சேரும்.